வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகள் திருப்பர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலி இலங்கை ரசிகர்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக இருந்தாலும், அதாவது கால நேரத்துக்கு ஏற்றால் போல் எல்லா விடயம் எதுவாக இருந்தாலும் ஒரு கால நேரத்தோடு செய்ய வேண்டும். இலங்கையினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் டெஸ்ட் போட்டியில் மாத்திரம் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், அதே போல ஒரு நாள் ஒரு சில போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். அதே போல இலங்கை அணிக்கு தலைமையும் தாங்கி மிகச்சிறப்பான முறையிலே வழி நடத்திய இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் dimuthkarunaratne தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். யாருக்கெல்லாம் தெரியும் dimuthkarunaratne பந்து வீசினார் என்பதாக இது தொடர்பாக முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். dimuthkarunaratne தொடர்பான முழு முழு தகவலையும் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். என்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலா பாக்குறீங்க, மறந்துடாதீங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காரணம் இதே போல சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்புகளை நீங்க உடனுக்குடன் உங்களோட போன்ல நோட்டிபிகேஷன்ல பெற்றுக்கொள்வீங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். இலங்கை அணிக்கு அண்மை காலமாக அவர் சோபிக்க தவறு இருந்தாலும் அவருடைய அந்த டெஸ்ட் வரலாற்றினை நாங்கள் எடுத்து போட்டு எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அவருடைய டெஸ்ட் ஹிஸ்டரியை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி இருக்கின்றார். அதே போல பந்து வீசியும் கூட யாருக்கெல்லாம் தெரியும் திமுத் dimuthkarunaratne ஒரு பந்து வீசக்கூடிய ஒருவர் என்பதாக யாருக்கெல்லாம் தெரியும், டெஸ்ட் போட்டிகளில் பந்தும் வீசி இருக்கின்றார். அதே போல இலங்கை அணிக்கு உலகக்கிண்ண போட்டி ஒன்று கூட அவர் தலைமை தாங்கி இருந்தார் என்பதும் விசேட அம்சமாக இருக்கிறது. அதே போன்று இலங்கை அணியின் டெஸ்ட் அணியின் மிகச்சிறந்த ஒரு தலைமை தாங்கி மிகச் சிறப்பாக வழிநடத்தி, குறிப்பாக நான் யாரை பற்றி கூறுகிறேன் என்பதாக உங்களுக்கு தெரியும். அதுதான் இலங்கை அணியுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் dimuthkarunaratne தன்னுடைய டெஸ்ட் போட்டியினுடைய தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் ஏற்கனவே ஒரு பேட்டி பேட்டி ஒன்றிலே அறிவித்திருந்தார், நான் நூறு இலங்கை அணிக்காக நூறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவதுதான் என்னுடைய இலட்சியம் என்பதாக அறிவித்திருந்தார். அதே போன்று அவர் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அவருக்கு நூறாவது டெஸ்ட் போட்டியாக இருக்கிறது. எனவே இந்த டெஸ்ட் போட்டியோடு இந்த டெஸ்ட் போட்டி முடிந்த முடிந்ததோடு அவர் தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். நான் விளையாடுகின்ற கடைசி டெஸ்ட் போட்டி இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி, அதுவும் இந்த காலி மைதானத்தில். காரணம், நான் காலி மைதானத்தில் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். அவர் அதிகமாக ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட மைதானங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் காலி மைதானத்திலே தான் அவர் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர் இந்த மைதானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டங்களை பெற்று தாண்டி இருக்கின்றார். அவர் இரண்டாயிரம் ஓட்டங்களை பெற்று போட்டியில் பெற்று அவர் ஓய்வடைய வேண்டும் என்பதாக இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இவருடைய தரவுகளை அடிப்படையாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அண்மை காலமாக அவர் ஃபோம் இழந்த நிலையிலே இருந்தாலும் மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், மிகச்சிறப்பான முறையிலே இலங்கை அணிக்காக மிகச்சிறப்பான சம்பவங்களை எல்லாம் செய்திருக்கின்றார். அவருடைய அந்த தரவுகளை நாங்கள் பார்ப்போம். மொத்தமாக தொண்ணூத்தி ஒன்பது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி dimuthkarunaratne நூத்தி எண்பத்தி ஒன்பது இன்னிங்ஸ்களை துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார். அதே போல இவருடைய மொத்த ஓட்ட எண்ணிக்கை ஏழாயிரத்தி நூத்தி எழுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். அவருடைய அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக இருநூத்தி நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் இருக்கின்றது. எவரேஜ் குறைவுதான் முப்பத்தி ஒன்பது தசம் நாற்பதாக இருக்கின்றது. ஒரு காலத்திலே அவர் எவரேஜ் நாற்பதற்கு ஐம்பதுக்கு மேலே தான் வைத்திருந்தார். ஆனால் தற்பொழுது அவர் ஃபோம் அவுட் ஆக இருக்கின்றார். இதன் காரணமாக தான் தன்னுடைய இந்த நூறாவது போட்டியோடு தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். இதுவரைக்கும் dimuthkarunaratne பதினாறு சதங்களை பெற்றிருக்கின்றார். அதே போன்று முப்பத்தி ஒன்பது அரை சதங்கள், எழுநூத்தி அறுபது நான்கு ஓட்டங்கள், பன்னிரண்டு ஆறு ஓட்டங்கள், எண்பத்தி ரெண்டு கெச்சுகளை பிடியெடுப்புகளை Dimuth Karunaratne டெஸ்ட் போட்டிகளில் பிடித்திருக்கின்றார். ஒரு நாள் போட்டியை பொறுத்தவரையிலே மொத்தமாக Dimuth Karunaratne ஐம்பது போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார். நாற்பத்தி ஆறு இன்னிங்ஸ்கள் துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார். அதே போன்று ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக நூத்தி மூன்று இருக்கின்றது. எவரேஜ் முப்பத்தி ஒன்று தசம் மூன்று மூன்று தான். ஒரு நாள் போட்டியிலே அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் அருமையாக இருக்கின்றது, எழுபத்தி ஒன்பது தசம் ஐந்து ஆறாக இருக்கின்றது. அதே போன்று ஒரு நாள் போட்டியில் ஒரே ஒரு சதம் மாத்திரமே பெற்றிருக்கின்றார். பதினோரு அரை சதம், நூத்தி முப்பத்தி ஒன்று நான்கு ஓட்டங்கள், ஒரு ஆறு ஓட்டம், அதே போன்று பதினேழு பிடிகளையும் அவர் பிடித்திருக்கின்றார். லிஸ்டே போட்டியை பொறுத்தவரையிலே மொத்தமாக நூத்தி அறுபத்தி ஒன்பது போட்டிகள் விளையாடி இருக்கின்றார். நூத்தி அறுபத்தி ஒரு இதிலே இவருடைய ஓட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐயாயிரத்தி நூத்தி நூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். அதிகூடிய ஓட்டம் நூத்தி முப்பத்தி இரண்டாக இருக்கின்றது. எவரேஜ் முப்பத்தி ஐந்து தசம் ஐந்து இரண்டாக இருக்கின்றது. டி டுவெண்டி போட்டியை பொறுத்தவரையிலே Dimuth Karunaratne முப்பத்தி நான்கு டி டுவெண்டி போட்டியில் விளையாடி இருக்கின்றார். முப்பத்தி மூன்று இன்னிங்ஸ்கள் துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார். இதிலே ஐநூத்தி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை எண்பதாக இருக்கின்றது. எவரேஜ் பதினாறு தசம் ஒன்பது ஆறிலே வைத்துதான் அவர் துடுப்படுத்த ஆடி இருக்கின்றார். டி டுவெண்டி போட்டியிலே சதங்கள் எதுவும் கிடையாது. மூன்று அரை சதங்களை பெற்றிருக்கின்றார். அதே போன்று அறுபத்தி நான்கு நான்கு ஓட்டத்தினை பெற்றிருக்கிறார். மூன்று ஆறு ஓட்டம், பதினேழு பிடியெடுப்புகளை மேற்கொண்டிருக்கின்றார். Dimuth Karunaratneனுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் யாருக்கெல்லாம் தெரியும் Dimuth Karunaratne பந்து வீசினார் என்பதாக. டெஸ்ட் போட்டியிலே பதினான்கு இன்னிங்ஸில் பந்து வீசி இருக்கின்றார். முன்னூத்தி எட்டு பந்துகளை வீசி இருக்கின்றார். இதிலே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். இவருடைய அதிகபட்ச விக்கெட்டாக ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார், பன்னிரண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து. இதுதான் Dimuth Karunaratne தொடர்பான முழுமையான அவருடைய தரவுகள். அவர் எத்தனை போட்டிகளில் விளையாடி இருக்கின்றார், அதில் நிறைய போட்டிகளில் இலங்கை அணிக்கு ஒரு தூணாக நின்று வெற்றியடைய செய்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரரை தான் இலங்கை கிரிக்கெட் சபை இழக்கிறது. குறிப்பாக இலங்கை வீரர்கள், இலங்கை ரசிகர்கள் இழக்கின்றார்கள். எனவே Dimuth Karunaratneனுடைய நூறாவது டெஸ்ட் போட்டி, அதே போல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி தான் Dimuth Karunaratneனுடைய கடைசி டெஸ்ட் போட்டி என்பது குறிப்பிடத்தக்க. குறிப்பாக இதுவரை காலமும் மிகச்சிறப்பான முறையில் இலங்கை அணிக்காக விளையாடிய Dimuth Karunaratneவுக்கு Bawa Cric Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக கிரிக்கெட்டுக்கு உங்களுக்கு உங்களுடைய பங்களிப்பு செலுத்த வேண்டும், உங்களுடைய பங்களிப்பு அமைய வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.